ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அக்னி நட்சத்திரம் எப்போ ஆரம்பமாகுது, எப்போ வந்து முடியுது, ஏன் இந்த நாட்கள்ல மட்டும் வெயில் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு, அதே மாதிரி இந்த அக்னி நட்சத்திர காலத்துல நாம என்ன வந்து செய்யணும், என்னவெல்லாம் வந்து செய்யக்கூடாது, தோஷம் தீர்றதுக்கு நம்ம வீட்டில் முக்கியமாக செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி என்னென்ன பரிகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நாம வந்து செய்யணும், இந்த அக்னி நட்சத்திரம் உருவானதுக்கு பின்னாடி சொல்லப்படுற புராண கதை என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆண்டுதோறும் சூரியன் சித்திரை மாதம் மேசராசியில் நுழையும் போது உச்சமடைகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பூமியில் அதிக வெயில் தாக்கம் இருப்பது இந்த அக்னி நட்சத்திரத்துல தான் அப்படின்றதுனால இதை வந்து kathiri veyil அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அக்னி நட்சத்திரம் ஒவ்வொரு வருடமும் சித்திரை இருபத்தி ஒண்ணுல தொடங்கி வைகாசி மாதம் பதினைந்துல வந்து முடிவடையும். அதே மாதிரி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மே மாதம் நாலாம் தேதி வந்து துவங்கி மே இருபத்தி எட்டாம் தேதியோட இந்த அக்னி நட்சத்திரம் வந்து முடிவடையுது. அக்னி நட்சத்திரம் உருவானதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான புராண கதை வந்து சொல்லப்படுது. அதையும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். புராண கதையின்படி ஸ்வதேகி அப்படின்ற மன்னன் பனிரெண்டு வருடமா யாகம் வந்து செஞ்சுட்டு வர்றாரு. அப்படி அவர் யாகம் வந்து செய்யறப்போ அந்த யாகத்துல அதிக அளவு நெய்யை வந்து ஊத்திடுறாரு. இதன் காரணமா அக்னி பகவானுக்கு தீராத பசி வந்து வந்துருது. இந்த பசியை வந்து போக்கிக்கணும் அப்படின்ட்டு பிரம்மதேவனுக்கிட்ட போய் வழி கேட்கிறாரு அக்னி தேவன். அதுக்கு உடனே பிரம்மதேவன் நீ வந்து ஒரு நந்தவனத்தை, அதாவது ஒரு காட்டை வந்து விழுங்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. உடனே அக்னி தேவன் வந்து ஒரு காட்டை, அந்த நந்தவனத்தை விழுங்க போறப்போ இந்திர பகவான் அதை தடுத்து மழை வந்து பெய்யற மாதிரி வந்து செஞ்சிடுறாரு இந்திர பகவான். உடனே அக்னி தேவனோ இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம விஷ்ணு பகவானுக்கிட்ட போயிட்டு உதவி வந்து கேட்கிறாரு. அப்போ அர்ச்சுனன் காட்டோட மேற்புறத்துல கூரை அமைத்து மழை வராம வந்து பாதுகாக்கிறாரு. கிருஷ்ண பகவான் அக்னி தேவனுக்கு ஒரு நிபந்தனை வந்து போடுறாரு. அதாவது இந்த காட்டை வந்து நீ வந்து விழுங்குறதுக்கு ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் தான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அதன்படி அக்னி தேவன் முதல் ஏழு நாட்கள் பூமியோட கீழ்ப்பகுதியை வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அவருடைய வெப்பம் வந்து பூமியில் மெதுவா வந்து பரவ துவங்குது. அந்த ஏழு நாட்கள், அடுத்த ஏழு நாட்கள், முதல் ஏழு நாட்கள் பூமியில வெப்பம் மெதுவா வந்து பரவ துவங்கும். அடுத்த ஏழு நாட்கள் பெரிய மரங்களை விழுங்க ஆரம்பிக்கிறாரு. இந்த காலகட்டத்துல அதிக வெப்பம் வந்துட்டு இருக்கு. இறுதியா வரக்கூடிய ஏழு நாட்கள்ல பாறையை விழுங்க வந்து தொடங்குறாரு. இதனால வெப்பம் படிப்படியா மிதமாக்கப்படுது. இதுதான் அக்னி நட்சத்திரம் உருவான கதை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல நாம என்னென்ன சுபகாரியங்களை வந்து செய்யணும், என்னென்ன சுபகாரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, முதல்ல செய்யக்கூடாத காரியங்கள்னா புது வீடு புதுமனை புகுதல் வந்து பண்ணக்கூடாது, பால் காய்ச்சுதல் பண்ணக்கூடாது, செடி கொடிகளை வந்து வெட்டுறது, அதே மாதிரி தலைமுடி காணிக்கை வந்து செலுத்துறது, காது குத்துதல், கிணறு வெட்டுதல், மரம் வெட்டுதல், விதை விதைத்தல், வீடு பராமரிப்பு பணிகள் வந்து தொடங்குதல், நிலம் பராமரிப்பு பணி தொடங்குதல், நெடுந்தூர பயணம் வந்து போறது, பூமி பூஜை போறது, இது அனைத்துமே இந்த மாதிரியான சுபகாரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்னென்ன சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்துல நாம செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருமணம் பண்ணலாம், நிச்சயதார்த்தம், சீமந்தம், இந்த மாதிரியான சுபகாரியங்களை வந்து செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல அக்னி பகவானை வழிபாடு செய்து நீர்தானம் கொடுக்கிறது, அன்னதானம் வந்து கொடுக்கிறது, காலணிகளை தானம் கொடுக்கிறது, இது செய்யறது மூலமா அக்னி தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம முழுமையா பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த அக்னி நட்சத்திரத்தினால ஏற்படக்கூடிய தோஷம் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு தினந்தோறுமே நம்ம வீடுகள்ல கட்டாயமா இதை வந்து செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ அக்னி நட்சத்திரம் வரப்போகுது அப்படின்னாமே நம்ம எல்லோருடைய மனதிலும் ஒரு விதமான பயம் வந்து வந்துடும். இதுக்கு காரணம் சுட்டரிக்கக்கூடிய சூரியனுடைய தாக்கத்தை நாம எப்படி வந்து தாங்க போறோம் அப்படின்ற ஒரு கவலை தான். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் may மாதம் நாலாம் தேதி தொடங்கி may இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த அக்னி நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. இந்த நாட்கள்ல எந்த விதமான பாதிப்பும் நம்மை நெருங்காமல் இருக்கிறதுக்கு ஆன்மீக ரீதியா ஒரு சில பரிகாரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே கோடை காலம் வந்துட்டாவே வெயில் வந்து அதிகமா இருக்கும். அந்த வெயில் அதிகமாகிறப்போ நம்மளுடைய உடலும் வந்து பாத்தீங்கன்னா சூடா வந்து இருக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் இந்த அக்னி நட்சத்திர காலத்துல கேட்கவே வேண்டாம். எல்லா உடல் வந்து பாத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப சூடா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல சோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் டிசீஸ் வந்து ஈஸியாக நமக்கு வந்துட்டு பரவ தொடங்கும். அது சூட்டு கொப்பளமாக இருக்கட்டும், கட்டி, வயிற்று வலி, வியர்க்கூறு, வியர்வை, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து தாக்குறதுக்கு தயாராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து நம்மளால் தப்பிக்கவே வந்து முடியாது. முடிஞ்ச வரைக்கும் வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. அதுவும் குறிப்பாக நல்லெண்ணெய் தேய்த்து நாம் வந்து தலைக்கு வந்து குளிக்கணும். இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான நோய் பிரச்சனைகளிலிருந்து நம்மளை நாமளே வந்து பாதுகாத்துக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் நல்ல தண்ணி வந்து குடிச்சுக்கிட்டே வருங்க. இளநீர் குடிக்கிறது, அதே மாதிரி லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறது, இதெல்லாம் வந்து குடிச்சிட்டே இருங்க. குறிப்பிட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லிக்விடாக நம்ம வந்து தண்ணி நீராகாரமாக வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. குறிப்பாக வந்து சின்ன குழந்தைகளில் வெயிலில் விடாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறணும் இந்த டைமில்.
அவங்களுக்கும் அவங்க உடம்புல நீர்ச்சத்து குறையாம நம்ம வந்து பார்த்துக்கணும். இது எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நேரத்துல நாம எடுத்து சொல்றது நல்லதுதான். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நோய் தொற்று ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கு. இது அனைத்துமே இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்துல எப்படி மாறப்போகுது அப்படின்றத நம்மளால வந்து அறிய முடியாதுங்க. எது எப்படியா இருந்தாலும் ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன குறிப்பை நாம வந்து பின்பற்றுவது அப்படின்றது நமக்கு நன்மை பயக்கக்கூடியதா வந்துட்டு இருக்கும். அது என்ன குறிப்பு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு குடத்துல தண்ணீரை வந்து வச்சுட்டு அதுல கொஞ்சமா மஞ்சள் தூளையும் கலந்து வச்சிடுங்க. கட்டாயம் அந்த குடத்துல தண்ணீர் குறைவா வந்து இருக்கக்கூடாது. அந்த குடம் நிறைய நிறைகுடமா தான் நீங்க தண்ணீர் வந்து வைக்கணும். அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நாளுக்கு முந்தைய நாளே உங்க வீட்டு பூஜை அறையில இதை வந்து வச்சிடுங்க. மறுநாள் காலையில அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டு வாசல்ல தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் வந்து போடுங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு நிறைகுடம் தண்ணீரை வந்து ஊற்றி மஞ்சள் தூளை கலந்து உங்க வீட்டு பூஜை அறையில கொண்டு வந்து வச்சிடுங்க. ஒரு நாள் முழுவதும் அந்த தண்ணீர் உங்க வீட்டு பூஜை அறையில வந்துட்டு இருக்கட்டும். மறுநாள் காலையில மறுபடியும் நீங்க வாசல் தெளிக்கிறப்போ இந்த தண்ணீரை வச்சு வாசல் வந்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கோலம் போட்டுக்கலாம். உங்களால இதை செய்ய முடியல அப்படின்னா ஒரு சின்ன பாத்திரத்திலாவது மஞ்சள் தண்ணீரை உங்க வீட்டு பூஜை அறையில வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நீங்க வாசல் தெளிக்கும் தண்ணீரோட கலந்து நீங்க வந்து தெளிச்சிடுங்க. உங்களையும் உங்க வீட்டையும் அக்னி நட்சத்திர தோஷம் பாதிக்காம இருக்க இந்த ஒரு சின்ன பரிகாரம் ரொம்பவே பாதுகாப்பா வந்துட்டு இருக்குங்க. அதாவது உங்க வீட்டு பூஜை அறையில மஞ்சள் தண்ணீர் இல்லாம இருக்கவே வந்து கூடாது இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்துல. அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் இதை மட்டும் கவனமா வந்து செஞ்சுக்கிறங்க. இது ஒரு சாதாரண குறிப்பு மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சா கூட இதுல அடங்கியிருக்கக்கூடிய ரகசியம் அப்படின்றது மிக பெரியது. பிரச்சனைகளுக்கு சுலபமான தீர்வை கொடுக்கறதுக்கு இந்த முறையை நீங்க வந்து பின்பற்றி இந்த அக்னி நட்சத்திரத்துல எந்தவித பாதிப்பும் இல்லாம உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நீங்க வந்து பாதுகாத்துக்க முடியும். மிக மிக எளிமையான ஒரு பரிகார வழிபாட்டு முறை தான். ஆனா அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகார வழிபாட்டு முறை, அதை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியா நம்ம வந்து சொல்றோம். அடுத்ததா இந்த அக்னி நட்சத்திரத்திலிருந்து நாம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா மதிய நேரத்துல, அதாவது அதிகமான அந்த வெயில் வரக்கூடிய மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து மூணு மணி இந்த நேரத்துல நாம் வெளியில போறதை நாம வந்து தவிர்த்துக்கணும். தேவையில்லை அப்படின்னா அந்த நேரத்துல வெளியில போகாம இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. ஏதாவது ஒரு அவசிய தேவை அப்படின்னா நம்ம போய் தான் ஆகணும். ஆனா போகக்கூடிய தேவை இல்லைன்னா அந்த நேரத்துல நீங்க வந்து தவிர்த்துடுங்க. காலை பத்து மணியிலிருந்து மாலை நாலு மணி வரைக்கும் நாம வெளியில போறதை வந்து தவிர்க்கணும். தாகம் எடுக்கல அப்படின்னா கூட அடிக்கடி நீங்க தண்ணீர் வந்து இந்த காலகட்டத்துல வந்து குடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி அதிக உடல் உழைப்பு தேவைப்படக்கூடிய வேலைகளை மதிய நேரத்துல இந்த டைம்ல நீங்க செய்யறதை வந்து தவிர்த்துடுங்க. வெளியில போறப்போ எப்பயுமே ஒரு பாட்டில்ல தண்ணீர் வந்து எடுத்துட்டு வந்து போங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிகமாக கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, காஃபி டீ குடிக்கிறது, ஆல்கஹால் எடுத்துக்கிறது, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து தவிர்க்கிறது உங்கள் உடம்புக்கு வந்து நல்லது. இந்த டைமில் ரொம்ப உடம்பு வந்து சோர்வெற்று போச்சோ இல்லை காய்ச்சல் வந்து வந்தது அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து டாக்டரை பார்க்குறதா வந்து நல்லது. அதே மாதிரி அதிகமாக மோர் வந்து குடிக்கலாம். எலுமிச்சம் தண்ணீர் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு உங்கள் வீட்டிலேயே நீங்கள் இந்த பானங்களை வந்து குடிச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கலாம். அதிகமாக சர்க்கரை, சுகர் சேர்த்த குளிர்பானங்கள் வந்து குடிக்க வேண்டாம். அதே மாதிரி காட்டன் ட்ரெஸ் போட்டுக்கிறது நல்லது. காற்றோட்டமாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை வந்து போட்டுக்கிறது நல்லது. காலை நேரம், இரவு நேரம் அப்படின்னு ரெண்டு நேரத்திலையும் நாம் வந்து குளிச்சிடணும். அதிக ரசாயனமாக இருக்கக்கூடிய சோப்புகளை வந்து பயன்படுத்தாமல் இயற்கையாக இருக்கக்கூடிய கடலை மாவு, பைத்த மாவு, ஹேண்ட்மேட் சோப்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்துறதும் இந்த காலகட்டத்தில் நல்லதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது அனைத்துமே நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இதை மறுபடியும் நாம இந்த நேரத்தில் வந்து ஞாபகப்படுத்துகிறோம், அவ்வளவுதாங்க. இது வரைக்கும் இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அக்னி நட்சத்திரம் எப்போ ஆரம்பமாகி எப்போ வந்து முடியுது, இந்த காலகட்டத்தில் நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக தோஷம் தீர்றதுக்கு நாம என்ன ஒரு பரிகார வழிபாட்டு முறை வந்து கடைபிடிக்கணும், நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும், அது குறித்த தகவலை வந்து எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.